நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஆறு ஒன்று. நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. Psalm twenty six verse one. I have trusted in the Lord, I shall not slip. அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் எதிர்பார்த்து காத்திருந்த நேரங்களில் நாம் நம்பின மனிதர்கள், அரசியல்வாதிகள், அன்புக்குரியவர்கள் நம்மை கைவிட்டு இருக்கலாம். ஆனால் நாம் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நம்ப வேண்டிய நபர் நம்முடைய கர்த்தர் இயேசு ஒருவர் மாத்திரமே. கர்த்தரை நம்புவோம், அவர் நம்மை தள்ளாட விடுவதே இல்லை. ஆமென். நல்லவரே, நம்பிக்கைக்குரியவரே, பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு அடிமைப்பட்டு இருக்கிற எங்களுடைய அருமையான கண்மணி பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த அடிமைத்தனம் பிள்ளைகளை விட்டு அகலத்தக்கதா என் தேவனாய கர்த்தர் கிருபை செய்யுங்க. சிறுவர்களை அடிமைப்படுத்துகிற பிசாசுடைய சகல வல்லமைகளும் கட்டப்படும்படி தாழ்மையோடு உம்முடைய பாதத்திலே மன்றாடி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. அந்த விளையாட்டுகள் தடை விதிக்கப்படட்டும் சுவாமி. சிறு பிள்ளைகள் அதனால் பாதிக்கப்படாதபடி, தங்களுடைய அருமையான உயிரை இழந்து போகாதபடி தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். இதனால் எத்தனை பெற்றோர்கள் வருத்தப்படுகிறோம் ஆண்டவரே, நீர் இரக்கம் பாராட்டுவீராக. தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆன்லைன் விளையாட்டுகளை முழுவதுமாய் தடை செய்து போடுவீராக. தேவையான அனுகூலமான சூழ்நிலைகளை மத்திய மாநில அரசுகள் எடுக்கும்படி நீர் இரக்கம் பாராட்டுங்க. உம்முடைய அன்பின் கரங்களுக்குள்ளாய் இந்த ஜெப குறிப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் ஜெபங்களுக்கு நீர் பதில் கொடுத்து விட்டு நாங்கள் விசுவாசிக்கிறோம், அறிக்கையிடுகிறோம், பெற்றுக்கொள்வோம். எங்கள் சிறுவர்களை, எங்களுடைய அருமையான பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும். இரத்த கொட்டைகளாய் மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.